الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم إلى آخر آية. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الزمان قد استدار كهيئة يوم خلق السماوات والأرض السنة 12 شهرا منها أربعة حرم كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மாதங்களை அல்லாஹ் தாலா தன்னுடைய குரானில் வானத்தை படைத்த, வானம் பூமி படைத்த அன்றைய நாளிலே அல்லாஹ் தாலா 12 மாதங்களாக அல்லாஹ் தாலா படைத்து விட்டான். யௌம ஹலக்க சமாவாத்தி வல் அர்த், எப்பொழுது வானம் பூமி அல்லாஹ் தாலா படைத்தானோ அப்பொழுதே 12 மாதங்களாக அல்லாஹ் தாலா ஆக்கிவிட்டான். அதை குரானிலும் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நபி மூலியமாக ஹதீஸிலும் வருகிறது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலிருந்து 4 மாதங்கள் சங்கையாக ஆக்கியுள்ளான். அதிலிருந்து 4 மாதங்கள் சங்கையாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான் என்று குரானிலும் ஹதீஸிலும் பார்க்கின்றோம். முதலாவதாக நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். பெரும்பாலான அனைத்து மக்களும் சரி, முஸ்லிமான மக்கள் அனைத்து மக்களும் சரி, நாம் எந்த மாதம் அரபி மாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன என்று யாருக்கும் தெரியவில்லை. வெறும் 2 ஈது பெருநாள் மட்டும், ரமலானுக்கு மட்டும், அந்த அடுத்து வரக்கூடிய பக்ரீதுக்கு மட்டும் பிறை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் தான் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த அரபி மாதம் என்ன மாதம், இன்று என்ன தேதி என்று ஒரு சில நபர்கள் கேட்டால் கூட தெரியாது. ரஜப் மாசம் போய் கொண்டிருக்கு, ரஜப் மாசம் பிறை பிறந்த ரெண்டாவது ஆயிடுச்சு, ரமலானுக்கு தயாரிப்பு செய்ய வேண்டும், ரமலானுக்கு ரமலான் வரப்போது தான் தெரியுமே தவிர என்ன மாசம் போயிட்டு இருக்கு, அதுக்கு என்ன பேரு அப்படிங்கிற பல வருடங்கள் ஆனாலும் நமக்கு தெரியவில்லை. அதை கற்றுக்கொள்ள, அதை அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி அவங்களுடைய அந்த வரலாற்றிலே, அந்த சஹாபாக்களுடைய வரலாற்றை பார்க்க என்று சொன்னால், ஒரு தலாக் கொடுத்தாலும் சரி, ஹைல் அந்த மாதவிடாய் தரமானாலும் சரி, நபி அவர்கள் அந்த அரபியுடைய அந்த மாதத்தை தான் அந்த இத்தாவுடைய கணக்கிலும் பார்க்க சொல்கிறார்கள். ஹதீஸின் மூலியமாக நம் சஹாபாக்கள் வாழ்க்கையில பார்க்கணும்னு சொன்னால் அதிலே தான் நம்மளுக்கு சரியான கணக்கு தெரியும்.
ஒரு கல்யாணத்தை பத்திரிகை எடுக்க வேண்டும் சொன்னால் காலண்டரை எடுத்து யார்ட்டையாவது இமாமிடம் கேட்டு அந்த அரபி மாதத்தை குறிப்பிடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஃபர்ஸ்ட் அரபி மாதங்களுடைய பிறைகளை ஒவ்வொரு மாதம் என்ன தேதி போய் கொண்டிருக்கிறது, என்ன மாதம் போய் கொண்டிருக்கிறது, எதற்காக அல்லாஹ் தஆலா இதை கண்ணியப்படுத்திருக்கின்றான், எதற்காக இதையெல்லாம் சொல்கிறார்கள் என்று நாம் விளங்க வேண்டும். நம்ம அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆங்கில கணக்கில் போவது தவறு இல்லை. இருந்தாலும் நாம் அதன் அடிப்படையில் நம்மளுடைய பிறந்த தேதியாக தானே சரி, நம்மளுடைய வீட்டில் மூத்தவர்கள் யாராவது கூட அந்த வஃபாத்துடைய டேட்டில் என்ன அரபி மாதத்தில் இறந்தார்கள், அதிலே நாம் ஒரு சில விஷயங்களை இதே போன்று ஒவ்வொரு செய்ய விஷயமும் சரி அரபி மாதத்தின் அடிப்படையில் நாம் செய்யும் போது அதில் அல்லாஹ் தஆலாவுடைய நேரடியான அந்த பரக்கத்தும் இருக்கிறது. நபி அவர்கள் சொன்ன ஹதீஸினுடைய அந்த சுன்னத்து இருக்கிறது. நபி அவர்கள் ஒவ்வொரு போருடைய சமயத்திலும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரி, அவர்கள் அந்த அரபி மாதத்தினுடைய பிறை அடிப்படையில் தான், அரபி மாத தேதி அடிப்படையில் தான் செய்வார்கள். ஒவ்வொரு மாதம் வந்துவிட்டது, இது கடந்து விட்டது என்று சஹாபாக்களுக்கு அறிவிப்பு செய்வார்கள். அதே போலதான் இப்பொழுது நாம் ரஜப் மாதத்தை அடைந்துள்ளோம். ரஜப் மாதத்தை பிறை ரெண்டில் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே 4 மாதங்களை கண்ணியப்படுத்துகிறேன் என்று கூறுகிறான். துல்காயிதா, துல்ஹஜ், முஹர்ரம், அடுத்ததாக ரஜப். சரி, துல்காயிதா, துல்ஹஜ், அந்த முஹர்ரம் மாதத்தை எதுக்காக அல்லாஹ் தஆலா ஹராம் என்று சொல்கிறான் சொன்னால் கண்ணியப்படுத்துகிறது என்று அர்த்தம். ஹராம் என்று சொன்னால் தடுக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அந்த நாட்களில் ஹாஜிகளுக்கு சிரமமாகிடக்கூடாது, போர் செய்தால் ஹாஜிகளுக்கு சிரமமாக இருக்கும் என்று போர்களை பல பாவமான விஷயங்களை எதுவுமே செய்யக்கூடாது, அந்த ஹரமுடைய எல்லைக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டு விட்டது. அதனால்தான் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த 3 மாதங்களில் ஹாஜிகள் வந்து போகக்கூடிய அந்த மாதங்களாகும். இதே போன்று அல்லாஹ் தஆலா ஜமாதுல் ஆஹிர் மத்த ஷாபான் மத்தியில் உள்ள ரஜப் மாசத்தையும் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அந்த 3 மாதங்கள் பரவாயில்லை, எதற்காக? ஹாஜிகள் வருவதற்காக, ஹாஜிகளுடைய அந்த அமல்கள் தடையாயிடக்கூடாது, அவர்களுக்கு சிரமம் ஆயிடக்கூடாது என்பதற்காக அதை 3 மாதங்களை கண்ணியப்படுத்திருக்கின்றான். அதே போல இந்த ஷாபான் மாதத்திற்கும் ஜமாதுல் ஆஹிர் மாதத்திற்கும் மத்தியில் உள்ள நம்ம இப்ப அமர்ந்திருக்கின்ற ரஜப் மாசத்தில் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி குர்ஆனில் கூறுகிறான். என்ன காரணம்? விரிவாக நாம் ஹதீஸிலே தப்சீருடைய அந்த விரிவாக்கத்திலே எல்லா வரலாறுகளை பார்க்கும்போது தெரிகிறது, இதுல அதிகமான பாவமான விஷயங்களை விட்டு பாதுகாப்பதற்காக தான் அல்லாஹ் தஆலா ஹராமாக்கியிருக்கின்றான். அந்த ரமலான் மாசத்திற்கு முன்பாக, ஷாபான் மாசத்திற்கு முன்பாக நாம் இப்பொழுதே முழுமையாக அல்லாஹ்விற்கு நெருக்கமாக ஆக வேண்டும். பாவமான விஷயங்களை விட்டு அறவே தவிர்க்க வேண்டும், அல்லாஹ்விற்கு இணைய வேண்டும். இப்பொழுதே ரமலான் மாசத்திற்காக தயாராக என்பதற்காக ரஜப் மாசத்தை நான் கண்ணியப்படுத்தியிருக்கின்றேன் என்று நம்ம தப்சீரிலே பல விஷயங்களை பார்க்கின்றோம்.
அதிகமான உலமாக்களுடைய தப்சீரில் நம்ம பார்க்கணும்னு சொன்னால் விதை விதைக்கக்கூடிய மாதம் ரஜப் மாசம். என்னது? விதை விதைக்கக்கூடிய மாதம். எப்பொழுது எப்பவுமே சரி, சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னு சொன்னா ஒரு அமலுக்கான போட்டி வரும். ஒரு அமல் என்ன சில ஒரு போட்டி அவங்கள்ட்ட ஒரு இது இருக்கும். அதே போல ரமலான் மாசத்துல டக்குன்னு நம்ம 30 நோன்பு வைக்கணும், ஃபுல்லா நைட்டு 20 ரெக்கா தொழுவணும், எந்திரிச்சு தொழுவணும், சஹர்ல எந்திரிக்கணும்னு சொன்னா ஒரு சிரமங்கள் ஏற்படும். நோன்பு வைத்தாலும் அதில் கியாம் எந்திரிச்சு நின்று தொழுகிறதுக்கு, அல்லாட்ட அதிக அதிகமாக குர்ஆன் ஓதுறதுக்கு ஒரு சிரமம் ஏற்படும். அந்த சிரமத்தை தவிர்ப்பதற்காகவே நபி அவர்கள் சஹாபாக்கள் மத்தியில் ரஜப் ஷாபான் மாசத்தில் அதிகமான அமல் செய்ய ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். குறிப்பிட்ட அமல் குறிப்பிட்ட தொழுகை என்பது கிடையாது. குறிப்பிட்ட அமல் குறிப்பிட்ட தொழுகை என்று கிடையாது. பல பேர் சொல்வார்கள், ஆனால் அது உலமாக்களுடைய அது ஒரு அனுபவத்துடைய அமலாக இருக்கும் தவிர நேரடியாக குர்ஆனில ஹதீஸிலோ ரஜப் மாசத்தில் இந்த அமல், ஷாபான் மாசத்தில் இந்த அமல், இந்த அமல் என்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் அதற்கு நபி அவர்கள் ஆர்வமூட்டி உள்ளார்கள். சில ஹதீஸ்கள் பார்த்தோம் சொன்னால் ரஜப் மாசம் ஷாபான் மாசத்தை முழுமையாக நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று வருகிறது. சில ஹதீஸ்களில் பார்த்தோம் என்று சொன்னால் நபி அவர்கள் ரஜப் மாசத்திலும் ஷாபான் மாசத்திலும் நோன்பு விட்டு விட்டு வைத்திருக்கிறார்கள் என்று வருகிறது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ரஜப் ஷாபான் மாசத்தில் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்குது என்று சொன்னால், எப்படி அமல் செய்தால் கூடுதல் அமல்கள் கிடைக்குமோ, பாவம் செய்தாலும் அதிகமான பாவங்கள் எழுதப்படும். நம்ம ரஜப் மாசத்தில் மட்டும் இந்த அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்தி இருப்பதனால் எப்படி ஒரு பாவம் செய்தால் ஒரு பாவம் என்று நம்ம படிச்சிருக்கிறோமோ, எப்படி நன்மை செய்தால் 10 மடங்கு நன்மை என்று எழுதப்படுமோ, அதை விட மாற்றமாக அல்லாஹ் தாலா மின்ஹா அர்பஅத்துல் ஹுரும் என்று சொல்லியிருப்பதனால் அதனுடைய விரிவாக்கத்தை உலமாக்க சொல்கிறார்கள். பாவங்கள் செய்தாலும் பல மடங்கு பாவங்கள் எழுதப்படும், நன்மைகள் செய்தாலும். இப்பொழுது நம்மளுக்கு திங்கள் வியாழன் நோன்பு வைக்கிறோம், பிறை 13 14 15 சுன்னத்தான நோன்புகள் வைக்கிறோம்னு சொன்னால் மற்ற மாதத்திங்களுடைய நன்மைகள் கிடைப்பதை விட இந்த மாதத்தில் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மற்ற மாதத்தில் 10 ரூபாய்க்கு சதக்கா செய்கிறோம், 100 ரூபா சதக்கா செய்கிறோம், 200 ரூபா சதக்கா செய்கிறோம், 500 ரூபா சதக்கா செய்கிறோம். அந்த நன்மைகளை விட ரஜப் மாசத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை அதிகம். இதற்கு பல வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. இந்த ரஜப் மாசத்தில் உள்ள பல வரலாறு நிகழ்வுகளும் நடந்துள்ளன. அதில் முதலாவதாக நாம எடுத்துக்கொண்ட வரலாறு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும் முன்னாடி ஹிஜ்ரி 9 அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வந்தாங்க. இப்பொழுது மக்காவில் எந்த பாதுகாப்பும் இல்லை, சில சொற்ப நபர் தான் இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தாரில் உஸ்மான் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க, அவங்கள சில சொற்ப நபர் தான் இருக்கிறாங்க. அப்ப அபிசீனியாவுக்கு ரஜப் மாசத்தில் தான் அந்த ஹிஜ்ரத் நிகழ்கிறது. அந்த ஹிஜ்ரத் எங்க? மக்காவிலிருந்து அபிசீனியாவுக்கு. நம்ம அந்த மன்னர் நல்ல நம்மளுக்கு ஆதரவு மிக்கிறவர், நல்ல நம்மளை அரவணைப்பவர் என்று சொல்லி நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய வைக்கிறார்கள்.
அந்த அபிசீனியா மன்னர் மக்களை ஆதரிக்கிறார்கள், மக்களுக்கு தங்க இடம் கொடுக்கிறார்கள், முஸ்லிம் மக்களுக்கு எல்லா ஏற்பாடும் செய்கிறார்கள். அவர்களுக்கும் நம்ம முஸ்லிம் மக்கள் சஹாபாக்கள் என்ன பண்ணுகிறார்கள்? தாவா கொடுக்கிறார்கள், அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுக்கிறார்கள். அபிசீனியா மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். வரலாற்றில் எழுதப்படுகிறது, அபிசீனியா மன்னர் மௌத்தாகக்கூடிய அந்த மாதம் ரஜப் மாதம். அந்த ரஜப் மாதம் அந்த ஹிஜ்ரி 3இல் ஹிஜ்ரி செய்கிறார்கள். கொஞ்சம் அந்த நபீத்துவம் பட்டம் பெற்று அந்த ஹிஜ்ரி செய்கிறார்கள். ஹிஜ்ரி 9இல் அபிசீனியாவுடைய மன்னர் அந்த வஃபாத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த செய்தி வருகிறது. அந்த செய்தி வந்தவுடன் நபி அவர்களுக்கு அதிகமான முஅஜிசாக்கள் கிடைத்தது. அவங்களுடைய முஅஜிசா என்பது குர்ஆனுடைய முஅஜிசா, பல முஅஜிசாக்கள் கிடைச்சன. அந்த ஒரு முஅஜிசா என்னன்னு சொன்னால், அபிசீனியா மன்னர் இறந்து விட்டார்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி செய்தி வருது. ஆனால் அதுக்கு அப்ப ஜனாசா தொழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபா கிட்ட சொல்றாங்க. அபிசீனியாவுடைய மன்னருடைய அந்த ஜனாசா முன்னாடி வந்ததாக ஹதீஸுடைய வரலாற்று அந்த சஹீஹான ஹதீஸ் தொகுப்பில் பார்க்கிறோம். நபி அவர்கள் கிடைத்த முஅஜிசா அந்த ஜனாசா தொழுகை வைக்கிறார்கள். அபிசீனியா மன்னருக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு, இந்த மக்களை, முஸ்லிம் மக்களை அரவணைத்தது அந்த காரணத்தினால். எதற்காக சொல்லி இந்த நிகழ்வு நம்மளுடைய ரஜப் மாசத்தில் நடந்தது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால், ரஜப் மாசத்தில் பொதுவாக போர் செய்வது ஹராம். இருந்த சூழ்நிலை கூட தபூக் போர் அந்த அந்த ஒரு சூழ்நிலை, பல நபர்கள் இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தபூக்கு போர் என்று அறிவிக்கிறார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்டதிலே மிக அதிகமான போர்களிலே ரொம்ப முக்கியமான போர் தபூக்கு போர் என்ற சொல்லுவாங்க. வரலாற்று கிதாபில் நம்ம பார்ப்போம். அந்த தபூக்கு போரில் பல சஹாபாக்கள் கலந்திருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏலான் செய்கிறார்கள், யாராலும் எவ்வளவு முடியுமோ அந்த சதகா செய்யுங்க, அல்லாஹ்வோட பாதையில கொடுங்க, போருக்கு செலவழிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வோட பாதையில கொடுங்கன்னு ஏலான் பண்றாங்க. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு தான் ரொம்ப வரலாற்று மிக்கது. அவங்கள்ட்ட இருந்த 8000 திர்ஹம், 8000 தங்க காசு ரெண்டுத்தையும் முழுமையாக செலவழிக்கிறார்கள். 8000 தங்க காசு ரெண்டுமே வருது, 8000 தீனார்கள் முழுமையாக செலவழிக்கிறார்கள். இப்பொழுது உள்ள கணக்குப்படி பார்த்தா எவ்வளோ உலமாக்கள் சொல்றார்கள், அது முழுமையாக கணிட முடியாது. 10.75 பவுன், ஒரு 15 20 30 பவுனுடைய பல லட்ச ரூபாய்க்கு சமமாகும் அப்போ உள்ள மதிப்பு. கண்ணியத்திற்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சமயத்தில், அந்த கஷ்டமான சமயத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த உதவி செய்ததன் காரணத்தினால் நபி அவர்கள் உடனே ஒரு பெரிய துவா செய்கிறார்கள், அல்லாஹ் உங்களோட அனைத்து பாவங்களும் மன்னிப்பானாக. அலந்த அஸ்ரர்த்த, நீங்க ரகசியமா செய்த பாவங்கள், பகிரமா செய்த பாவங்கள், செய்ய போவது அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, இனிமேல் நீங்க பாவம் செஞ்சாலும் பாவம் செஞ்சா அல்லாஹ் மன்னிச்சிருவான். அந்த அளவுக்கு ஒரு இது அவங்க செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் நபி அவங்க சொன்ன ஒரே அந்த சமயத்திலே அதிகமான உதவி செய்தன் காரணத்தினால் சஹாப நபி அவங்களுடைய எப்படிப்பட்ட துவா, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரக்கத்தை அள்ளி தந்துருவோம், துஆ செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லி கிதாபுகளை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். நபி அந்த அந்த சமயத்திலே பெரிய பெரிய பரக்கத்துகள் கிடைத்தன. அந்த 30,000 நபர்கள் இருக்கிறார்கள். யார் யார் என்ன கொண்டு வந்திருக்கீங்களோ சாப்பாடு எல்லாத்தையும் போடுங்கிறாங்க. சில பேர் அரிசி, சில அந்த கோதுமை, அந்த இது சின்ன சில விஷயங்களை வைக்கிறாங்க. 30,000 பேரும் பரக்கத்துகளை எடுத்து சாப்பிட்றாங்க. 30,000 பேரும் வயிறு நிறைந்ததாக நம்ம வரலாற்று கிதாபுகள் பார்க்கிறோம். அடுத்ததாக அந்த எதிரிகள் உள்ளத்திலே அந்த பயத்தை போட்டு விட்டான். எதிரிகள் உள்ளத்திலே பயத்தை போட்டு விட்டான். அந்த தபூக்கு போர் என்பது மிகப்பெரிய நிகழ்வு. இது மூலியமாக நமக்கு சொல்வது பாடம் என்ன, படிப்பினை என்னன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் மத்தியில இந்த ரஜப் மாசம் நடந்தது. ஹதீஸ் கிதாப்கள் நம்ம பார்க்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ரமலான் மாசத்துக்கு ரஜப் மாசத்திலிருந்து நம்ம தயாராக வேண்டும். நம்ம எப்படி ஒரு டிரைவிங் கற்றுக்கிறதாலும் சரி, ஒரு சின்னதாக ஒரு பயிற்சி வேணாலும் சரி, ஒரு ஸ்கூலுக்கு ஒரு MBBS எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பயிற்சி தேவை. ரமலான் மாசத்துக்கு கண்டிப்பாக நம்ம உள்ளத்தில் வைக்கணும் ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி தேவை. அதுக்கு சாதாரணமாக நம்ம 5 நாள் தொழுறோம், 30 நாள் நோன்பு வைக்கிறோம், சாதாரணமாக அதை எடுத்து விட முடியாது. அல்லாஹ் தஆலா அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது. ஷைத்தானை விளங்கக்கூடிய மாசம், நரகத்துக்கு திரையிடக்கூடிய மாசம், சொர்க்கத்துக்கு அள்ளி அள்ளி அழைக்கக்கூடிய மாசம். எவ்வளோ அதிகமான சிறப்பு இருக்கும் என்று சொன்னால் அதற்காக நாம் தயாரான தானே கிடைக்கும். அதற்காக நாம் தயாராகணும். ஒரு உடனே எந்திரிச்சு நம்ம பஸ் ஓட்டிட முடியாது, ஒரு லாரி எடுத்து டக்குன்னு ஓட்டிட முடியாது, சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கோம், எந்த ஒரு பிராக்டிஸ் நம்ம ஓட்டிட முடியுமா? ஒரு அந்த உலகத்துடைய சாதனங்களுக்கே இவ்வளவு விஷயம் இருக்குன்னு சொன்னா, அல்லாஹ்வாக நானே அந்த நோம்பாக இருக்கிறேனுங்கிறான். அல்லாஹ் அந்த அந்த ரமலான் மாசத்தை நானாக இருக்கிறேனுங்கிறான். அந்த ரமலான் நோம்புடைய சிறப்பை பத்தி எல்லை அளவு சொல்லிட்டே இருக்கலாம். நானே அவனாக இருக்கிறேன், அவன் நெருங்கிடுறேன், அல்லாஹ் எல்லாத்தையும் செய்கிறான். அப்ப சாதாரணமாக அந்த ரமலான் மாதத்தில் உள்ள அந்த அமல்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்காக ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு தேவை. அதற்காக ஒரு விதை போடக்கூடிய மாசம் தான் இது. அதற்காக நம்ம இப்பொழுதிலிருந்து பாவங்களை அற்ற மனிதர்களாக ஆகுவதற்காக அந்த நேர்மை, பொறாமை, அந்த நம்மளுடைய அந்த புறமுடைய பேச்சு எல்லாத்தையும் விட்டு பாதுகாப்பதற்காக தான் இந்த மாசம். எப்பொழுது நம்ம ரஜப் மாசத்திலே நம்ம அந்த சிந்தனையை கொண்டு வந்தால் தான் ஷாபான் மாசத்தில் நம்ம அந்த நீர் பாய்ச்ச முடியும். அதுக்கப்புறம் ரமலான் மாசத்தில் அறுவடை செய்ய முடியும். இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்திலிருந்து இந்த மாதத்தில் நம்மளுடைய அமல்களை அல்லாஹ்வுக்காக நாம் ஆகிறதுக்காக முயற்சி செஞ்சுட்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக. ஏனென்று சொன்னால் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கிறான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர்.
காலத்தின் மீது சத்தியமாக மனித சமுதாய அனைத்து நபர்களும் வழிகேட்டில் தான் இருக்கிறாங்க. தெளிவான அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய ஆயத். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த சூரா வைத்து விட்டு உலகத்தை அந்த குர்ஆன்ல எந்த சூறாவை இறங்காட்டி பரவாயில்ல, இந்த சூறா மட்டும் உலக மக்கள் அனைத்து நபர்களுக்கும் போதுமானதுங்கிறாங்க. ஏன்னா இதுல அனைத்து விஷயங்களும் வந்துருது. காலத்தின் மீது சத்தியமாக மனித சமுதாய அனைத்து வழிகட்டில் இருக்கிறாங்க சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்றான், இல்லல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத் வதவாசோ பில் ஹக் வதவாசோ பிஸ் சப்ர். ஃபர்ஸ்ட் ஈமான் கொண்ட மக்கள், வஅமிலு சாலிஹாத் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்கள், வத்தவாசோ பில் ஹக் வத்தவாசோ பிஸ் சப்ர் நன்மைகளை கொண்டு போட்டி போடுபவர், அதுக்கப்புறம் பொறுமையை கொண்டு போட்டி போடுபவர். இப்ப கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா எதுக்கு காலத்தின் மீது சத்தியம் செய்யணும்? மிக அந்த தஃப்சீர்லாம் எடுத்து பாருங்க, மிக விரிவான விளக்கம். காலை மாலை இரவு பகல் எல்லாத்தையும் சொல்றான் அதுல. அந்த அசரும் காலங்கிறது மாசம் வருஷம் எல்லாத்தையும் வந்தது. ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு மனிதர்களுடைய நொடி வினாடி அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய அந்த சிந்தனை அற்றவர்களாக நம்ம இருக்கிறோம். என்ன மாசம் போயிட்டு இருக்கு, என்ன இது போயிட்டு இருக்கு, என்ன இது இருக்கு, அல்லாஹ்வுக்காக நெருங்கக்கூடிய வழிகள் என்ன? யூதர்களுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி, ஆங்கிலேயர்களுடைய யூதர்களுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி அந்த வட்டத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். கிதாபுகளை ஆய்வு செய்து எழுதுறாங்க. ஜாக்கிர் நாயக் போன்ற பெரிய பெரிய அவங்களுடைய ஆய்வாளர்கள் போல எழுதுறாங்க. இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல்ங்கிறது அவர்கள் வணங்கின ஒரு விக்கிரகங்களுடைய பெயர், டிசம்பருங்கிறது அவங்களுடைய விக்கிரகங்களுடைய பெயர், நவம்பருங்கிறது அவங்களுடைய பெயர், ஜனவரிங்கிறது அவங்களுடைய ஒரு வணக்க ஸ்தலத்துடைய பெயர். அதைத்தான் நம்ம மொழிந்து கொண்டிருக்கிறோம். அதை விட்டு மீள முடியுமா? கேள்விக்குறிதான். அதை விட்டு மீள முடியுமா? கேள்விக்குறிதான். ஆனால் நம்மளுடைய உள்ளத்தில் உள்ள சிந்தனையை தான் அவன் பார்க்கிறான். நீ யாரை வேணா இரு, எப்படி வேணா இரு, உள்ளத்துல அந்த சிந்தனையை என்ன மாசம் போயிட்டு இருக்கு, என்ன அமல் செய்யறோம், என்ன தொழுதுட்டு இருக்கிறோம்னு தெரியல. 4 ரக்காத் தொழுகிறோம்னா 4 ரக்கத்துல அல்லாஹ்வுடைய சிந்தனை 4வது ரக்கத்துல கொஞ்சம் வர்றதுனால மிகப்பெரிய அதிசயம் தான். அப்படிதானே? 4வது ரக்காத்துல அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது அல்லாஹ் மிகப்பெரியவன் அந்த எண்ணம் வந்தாலும் மிகப்பெரிய அதிசயம் தான். அல்ஹம்து சூறால முழுமையாக அந்த அர்த்தத்தை விளங்கி ஓதுறது மிகப்பெரிய அதிசயம் தான். எத்தனை வருஷமா தொழுதுட்டு இருக்கிறோம், எத்தனை பேர் தொழுதுட்டு இருக்கிறோம்? சூரத்துல் ஃபாத்தியாவுடைய அர்த்தம் எத்தனை பேர் நம்ம சொல்லுவோம்? அத்தைஹியாத்துடைய அர்த்தம், அத்தஹியாத்துக்கு என்ன அர்த்தம் பல நபர்கள் தெரியல. நிறைய பேர்த்த கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா பல பள்ளிகளுக்கு போற, பல இதுக்கு போறோம். அத்தஹியாத்து, அத்தையாத்துனா அதை நம்ம தமிழ்ல படிச்சு அப்படியே வந்துட்டோம். அசல் அதோட வார்த்தை அத்தஹியாத்து, அத்தையாத்து, அத்தையாத்து, அத்தையா, அத்தையாத்துன்னு வார்த்தையே கிடையாது அரபியில். என்ன அது? அத்தஹியாத்து.
அப்ப கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய நிலை பற்றி யோசிக்காமலே உலகம் நம்மளை தள்ளி விட்டு போய்கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய நிலை, நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய உள்ளத்தில் என்ன இருக்கு, வெறும் குடும்பத்தை மட்டும், குடும்பத்து பிள்ளைகளை மட்டும் கண்டிப்பாக சிந்திக்கணும். அதே மேல நம்ம அல்லாஹ்வை சிந்திப்பது என்று சொன்னால் அல்லாஹ் முழுமையாக நம்ம பொறுப்பை எடுத்துடுவான். இப்ப ஜும்மாவிற்கு எத்தனை நபர்கள் கூடியிருக்கிறோம், எத்தனை நபர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஃபஜ்ர்ல வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள், ஃபஜ்ருக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரணும். அவன் அதை தான் எதிர்பார்க்கிறான். நீ ஃபஜ்ருக்கு வரமாட்டீங்கன்னு அவன் அடிச்சு சொல்றான். ஜும்மா மட்டும் இல்லை என்று சொன்னால் நம்மளுடைய நிலை என்ன கேள்விக்குறியாகும் என்று தெரியவில்லை. எத்தனை மசூதிகளை எடுத்திருப்பார்கள்னு தெரியவில்லை. உலமாக்கள் கதறாங்க, அழுறாங்க. ஜும்மா மட்டும் என்று இல்லை என்று சொன்னால் நம்மளுடைய பல மசூதிகள், பல பள்ளிவாசல்கள் என்ன ஆகும் தெரியாது. இப்பவே பல பள்ளிவாசல் குறி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்ம இந்த ஜும்மாவில் இருக்கேன் என்று சொன்னால்தான் முஸ்லிம்கள் பல பேர் வந்து போவ வருக, அந்த கூட்டத்தை பார்க்க. இப்ப கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உள்ளத்துல நம்மளுடைய விஷயங்கள் விளங்கணும். இமாம் அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக அவங்க கிதாப்ல எழுதுறாங்க, நம்ம இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய யூதருடைய மிகப்பெரிய புரட்சி அந்த நடந்து கொண்டேதான் இருக்கிறது, கஸ்வத்துல் ஃபிக்ர் அப்படிங்கிறாங்க, சிந்தனை புரட்சிங்கிறாங்க. நாங்க சிந்தனை ரீதியாக முஸ்லிம்களிடத்தில் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் யார் வேணா இருங்க, உள்ளத்துல நாங்க இருக்கிறோம். உள்ளத்துல அந்த அந்த ஹபாசத், அந்த தீங்கு தீமை எல்லாமே அவன் புகுத்துறது. இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம உள்ளத்துல கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா தகர்ருபு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிறது. இது ஒரு வாய்ப்பு. அல்லாஹ் தஆலா போன மாசம், போன வருஷம் ரஜப் மாசம் இருந்தவங்க இப்ப இல்ல. போன மாசம் வருஷம் இப்ப இருக்கிற நம்ம ரமலான் மாசம் வரைக்கும் இருப்போமா தெரியாது. அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இது, மிகப்பெரிய வாய்ப்பு இது. இப்ப இருந்து பயன்படுத்தணும். நமக்கு எங்க தொழில இருந்தாலும் சரி, வேலைக்கு இருந்தாலும் சரி, வீடுக்கு இருந்தாலும் சரி, அந்த அமல்களுடைய சூழ்நிலை அதிகப்படுத்தணும். பாவங்களை விட்டு சூழ்நிலையை விட்டு தூரமாக்குறதுக்கு முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கணும். அல்லாஹ்னா எனக்கு இதுதான் பரிசுத்தம், இதுதான் தூய்மை, இதுதான் அசல், இதுதான் இயற்கை. அந்த ஃபித்ரத்து இஸ்லாம். இஸ்லாம் பத்தி சொல்லும் போது நபி அவங்க ஹதீஸ்களே எப்படி சொல்லியிருக்காங்க, ஃபித்ரத்து இஸ்லாம். இஸ்லாம் தாங்க இயற்கை மார்க்கம், ஃபித்ரத்துனா இயற்கை மார்க்கம், இதுதான் அசல். பாவங்கள், மற்ற விஷயங்கள், துனியா நம்ம பார்க்கிற பல விஷயங்கள் எல்லாமே நம்மளை திணிச்சது, நம்மளை அறியாமலே நம்மளே புகுத்தி கொண்டோம். இதுதான் வேணும், இது வேணும், இது செய்யணும், இது பண்ணணும், இது எல்லாம் நம்ம திணிச்சது. ஆனா நபி அவங்களோட வாழ்க்கை அப்படி இல்லை, சஹாபாக்கள் அப்படி சொல்லல. எல்லா காலத்துக்கும் ஏற்ற மார்க்கம் தான். அவங்க காலத்துக்கு மட்டும் இஸ்லாம் இல்லை, அதை நம்ம விளக்கணும். பல முஸ்லிம் மக்கள் அது விளங்காம இருக்கிறாங்க. அந்த காலத்துக்கு தான் ஷரியத் பொருந்தும், இந்த காலத்துக்கு பொருந்தாது. கண்ணியத்துக்கு தான் தயவு செஞ்சு இது உள்ளத்தில் இருந்தால் இது மிகப்பெரிய குஃபுருக்கு தள்ளக்கூடிய ஒரு அடையாளம்ங்கிறாங்க உலமாக்கள். குஃபுரு பக்கம் தள்ளக்கூடிய அடையாளம். இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினுடைய தயவு செய்து அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தால் முழுமையாக இப்பயே அல்லாஹ் தௌபா செய்து விடுங்க.
நபி அவங்க சஹாபாக்கள் மூலியமாக என்னென்ன விஷயம் கற்றுக் கொடுத்துள்ளார்களோ, எப்படியெல்லாம் அமல் செய்து இந்த உம்மத்தை பள்ளியின் பக்கம் இந்த அவசியத்தை உண்டாக்கினார்களோ, அதை முழுமையாக பற்றி பிடித்து 5 நேரமும் பள்ளிக்கு வருவதற்கு முயற்சி செய்யணும். அதிகமான இங்கே உள்ள மக்கள் மாஷா அல்லாஹ் அந்த தொழில்துறைக்கு எல்லாமே வெளியே போயிடுறாங்க. ஆனால் அதிகமான ஆண்களும் இருக்கிறார்கள், அதிகமான ஆண்களும் வீட்டில் இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக தயவு செய்து ஃபஜர் தொழுகைக்கு அதிகமான ஆண்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஃபஜர் தொழுகைக்கு நம்ம வேலைக்கு போயிடுறோம், ஃபஜர் தொழுகைக்கு கடையை திறந்துடுறோம். அப்படி யாருமே இல்லை, அப்படி பெருசாக யாருமே இல்லை. 24 ஹவர்ஸ் கடை திறந்துருக்கிற மாரி யாருமே இல்லை. பெட்ரோல் பங்க் இருக்குது, அதுவும் 1-2 பெட்ரோல் பங்கு மூடிடுறாங்க. அதான் என்ன ஹாஸ்பிட்டலு, சில ஹாஸ்பிட்டல்களை தான் நர்ஸுங்க மட்டும் தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் தயவு செய்து நம்ம அந்த ஃபஜர் தொழுகையோட பர்க்கத்தை விளங்கி ஃபஜர் தொழுகையோட மிகப்பெரிய பர்க்கத்தை கொடுக்குறான் அல்லாஹ் தஆலா. மலக்குமார்களை அனுப்பி அந்த ஃபஜர் தொழுகையில அனுப்பின வீடுங்க எல்லாருக்கும் பள்ளியில இறங்கினது ரிசுக்குகளை அபிவிருத்தி செய்கிறான். இங்கேருந்து தான் ஷேர் ஆகுது. இப்போ அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம அந்த விஷயத்தை விளங்கி ரஜப் மாசத்துடைய அந்த மகத்துவத்தை இறங்கி, ரஜப் என்றாலே தர்ஜிப் என்ற வார்த்தையில வந்தது. தர்ஜிப் என்றாலே என்ன அர்த்தம்னு சொன்னா அருள்மழை பொழியுதுன்னு அர்த்தம், மரியாதைக்குரியதுன்னு அர்த்தம், மகத்துவமானதுன்னு அர்த்தம். அந்த மாசத்தை உடைய அந்த விளங்குவதை அறிஞ்சு இன்ஷா அல்லாஹ் முழுமையாக நபி அவர்கள் எந்த அளவுக்கு இந்த அமல்களிலே முழுமையாக காட்டினார்களோ, சஹாபாக்கள் மத்தியில் அந்த அமல்கள் காட்டினார்களோ, அதிகமான துவாக்களை இபாதத்துக்களை செய்யக்கூடிய நம்ம நஃபிலா நோன்பு வைத்தால் கண்டிப்பாக இன்னும் அதிகமான நஃபில் நோன்புகள் வைக்கப்படக்கூடிய நல்ல அடியார்களால் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துலான் சுன்னத்துலான்.